Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், எடப்பாடி சமீபத்தில் நம்ம தம்பிதுரையை அநாகரிகமாக ஒரு இது சொல்லி செஞ்சிருக்காரு.
ஆமாம் சார், நான் கூட பார்த்தேன். ரொம்ப வருத்தமான விஷயம்னா, சமீபத்தில் பல பல மேடைகளில் அல்ல மேடைகளுக்கு பின்னால் கூட வந்து இவருடைய குரல் வந்து பார்த்தீங்கன்னா கனமான குரலாக ஒலிக்கணும்னு வந்து நினைக்கிறாரு. அது தப்பு ஒன்றும் கிடையாது. கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் வந்து யார் வந்து ஒரு முதன்மை சக்தியாக ஒரு கட்சிக்கு இருக்கிறாங்களோ அவங்க தான் நேர்காணல்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு இவர் ஒரு ஜனநாயகவாதி, இவர் வந்து ஜெயலலிதா மாதிரி கிடையாது, ஒரு சம வாய்ப்பு கொடுக்குறாரு. ஒரு மேடைகளில் பேசும்போது கூட கடந்த காலத்துல வந்து இவர் பேசும்போதே வந்து கே பி முனுசாமி பேசியிருக்கிறாரு, ஜெயக்குமார் பேசியிருக்கிறாரு, இன்னும் பலரும் கூட வந்து இவர் நேர்காணல் கொடுக்கும் போதே கூட சேர்ந்து அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. கடந்த காலத்துல நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் சமீப காலத்துல வந்து ஒரு பெரிய கேள்வி ஒன்றும் ஒரு போட்டுல வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது அதை உடனே வந்து இவர் தடுக்கிறாரு. அந்த கேள்வி என்னன்றதுக்கு வந்து இவர் பதில் கொடுக்குறாரு. இவர் பதில் சொல்லலாம், ஆனால் அது தடுக்கிற அந்த விதம் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா தம்பித்துரை ரொம்ப வந்து இன்சல்ட் பண்ண மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தம்பித்துரை வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு மூத்த தலைவர். இப்போ எடப்பாடி அவர்களெல்லாம் கம்பேர் பண்ணால் சீனியர் மோஸ்ட். அப்படி இருக்கும்போது வந்து சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருக்கிறார், லா மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு, சபாநாயகராக இருந்திருக்கிறாரு, இப்படி வந்து பல வந்து பொறுப்புல இருந்திருக்கிறாரு. அதுதான் பொதுவாக அகில இந்திய அளவில் வந்து பல பொறுப்புகள்ல இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சியில வந்து அவர் வந்து ஒரு கருத்து சொல்றதுக்கு அவருக்கு வந்து உரிமை இருக்குதான். அப்படி ஒன்றும் பதில் சொல்லக்கூடாத ஒரு பதில் அவர் சொல்லிட போறதில்லை, கட்சிக்கு எதிரான பதிலையும் அவர் சொல்லிட போறதில்லை. ஆனா அந்த பதிலை சொல்றதுக்கு வந்து அவரை வந்து அனுமதிக்காம நீங்க ஒரு நாகரிகமான முறையில சொல்லியிருக்கலாம். அது பக்கத்துலதான் உட்கார்ந்துருக்கிறதுனால செவி வழியா கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து இவர் வேகமா வந்து அவரை வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் நடந்துட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு வேகமா கையை வந்து அவரை இது பண்ணும்போது கிட்டத்தட்ட அடிக்காத குறை தான் வச்சுங்களேன். அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து அங்க ஆவேசமான பேச்சுக்கள் கூட எதுவுமே இல்லை. கடந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், திருமாவளவன் வந்து திருமாவளவர்களை வந்து ஒரு கேள்வி கேட்கும் போது நீங்க திமுகவோட திமுக கட்சிக்காரராதே ஒருத்தர் கேட்கிறாரு. அந்த கேள்வி கூட வந்து திருமாவளவன் வந்து கோவப்பட்டாரு. ஆனா அந்த கோபம் கூட பாத்தீங்கன்னா ஒரு மென்மையான கோபமா இருந்து அதுக்கப்புறம் அவருடைய கட்சிக்காரர்கள் வந்து பக்கத்து பக்கத்துல வந்து சில கேள்விகள் கேட்டாங்க. அப்படி வந்து நிருபர் கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டால் கூட அதுக்கு பதில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாகரிகமான முறையில வந்து அவர் பதில் வந்து சொல்ல முற்பட்டிருக்கலாம் ஒருவேளை யாரு தம்பித்துரை. அதை உடனே ஒரு வேகமா வந்து எடப்பாடி வந்து தடுத்தது இருக்கிறது கொஞ்சம் வந்து கட்சிகள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கு. அப்ப ஒரு பொது நிருபர்கள் மத்தியில ஒரு பொது ஊடகத்தை வந்து கண்காணிக்கும் போதே இப்படி நடந்துக்கிறாருன்னா தனிப்பட்ட முறையில இவர் எப்படி ஆளுமை செய்வாரு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து பரவலா கட்சிக்காரர்கள் மத்தியில், நான் சொல்ற அதிமுக கட்சிக்காரர்கள் மத்தியில அந்த ஒரு கேள்வி இருக்கு. தனிப்பட்ட முறையில வந்து ஒரு ஊடகங்களுக்கு முன்னாடியே இப்படி நடந்துக்கிறாரு, தனிப்பட்ட முறையில இவர் எப்படி நடந்துப்பாருன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்கு அவர் மேல. அது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா நீங்க சாதாரண வந்து ஒரு கட்சி நிர்வாகியா இருந்தாலும் கூட அப்படி நடந்துக்கூடாது. அதுலயும் வந்து தம்பித்துரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கிராஸ் ரூட் லெவலையும் சரி, கட்சி ஆரம்ப காலத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து பயணிக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கட்சி நம்பத்துல பெரிய வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் வந்து அதிமுக கட்சிக்காரர்கள் பாக்குறாங்க. இதுல என்னன்னா மற்ற கட்சி தலைவர்களுக்கு கூட ஒரு அதிருப்தி இருக்கு. இவர் ஏன் பொது கூட்டத்துல பொது மேடையில சாரி வந்து ஆஹ் நிருபர்கள் இருக்கக்கூடிய ஒரு மேடையில வந்து ஏன் இவர் வந்து நடந்துகிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமே படுறாங்க. நம்ம பார்த்தோம், பல கட்சியினர்கிட்ட நான் பேசும்போது கூட ஆஹ் இல்ல சார் அந்த இடத்துல டென்ஷன் ஆயிட்டாரு, இவ்வளவு டென்ஷன் ஆக வேண்டிய வந்து ஒரு கேள்வி கூட அவர் கேட்கவே இல்லை, நிருபர் கேட்கறது. ஆஹ் கட்சியை விட்டு வெளியே போயிருக்கிறாங்க சில பேர், அவங்கள பத்தி ஒரு கேள்வி கேட்கும்போது இந்த கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்ல வேண்டியது இல்லை, இன்னைக்கு போனாங்க அவங்க வந்து கட்சி விட்டு போறவங்க யாரும் வந்து நிறைய நிலையா ஒரு இடத்துல இருக்க போறதில்ல அப்படின்னு சொன்னா இந்த பதில தானே அவரும் சொல்லியிருப்பாரு, தம்பித்துரை இதை தானே சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது அப்ப நேர்காணல் கொடுக்கும்போது யாருமே அருகில் தேவையே இல்லையே. இப்போ ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் நேர்காணல் கொடுக்கும்போது யாரும் பக்கத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க நேர்காணலே கொடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம் சரிங்களா. அப்ப வந்து என்னன்னா ஒரு கட்சியினர் வந்து மாற்று கட்சிக்கு போறாங்களேன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு எதுக்கு இவ்வளவு வந்து இவ்வளவு வேகத்துல இவர் காட்டணும்ன்றது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு சார்.
சரி சார், மாற்று கட்சி நம்ம ஆளுங்க எல்லாம் வெளியில போறாங்க. ஆனா ஒரு க கட்சி தொண்டன், அதிமுக தொண்டன், நான் என்னை கட்சியில சேர்த்துக்குங்க, நான் சாதாரண தொண்டனாவே இருக்கேன், எந்த பதவியும் வேணான்னு சொல்லி ஓபிஎஸ் இவ்வளவு தூரம் சொல்லியும் அவரை ஏன் சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு?
இல்ல அது வந்து கட்சி வந்து இவருக்கு கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு நினைக்கிறார் சார். அது வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல அப்படி பாத்தீங்கன்னா ஜேஜா பிரிஞ்சிருந்த போதே ஜானகி அணியில வந்து பாத்தீங்கன்னா வந்து முக்கியமான அமைச்சர்கள் வந்து எல்லாருமே இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய பலருக்கும் தெரியும். கடந்த கால வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களே வந்து ஜானகி அணியில இருந்த பெரும்பான்மையான தலைவர்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க, யாருமே சேர்க்காத நபர்கள் யாருமே இல்லை.
ம்.
திமுக இருந்து வசைபானவங்க சேர்த்துக்கிட்டாங்க. தீப்பொறி ஆறுமுகன்றவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா பேசக்கூடியவர், அவங்கள கட்சியில சேர்த்தாங்க. அப்படி இருக்கும்போது இது ஏன் வந்து ஓபிஎஸ் விஷயத்துல இவர் வந்து இவ்வளவு வந்து என்ன சொல்றதுன்னா வந்து பிடிவாதம் பிடிக்கிறார் தெரியல. கடந்த காலத்துல திருநாவுக்கரசர் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து தலையில வந்து ஒரிஜினல் முடி கிடையாது, டோப்பா அப்படின்லாம் பேசி வந்து அடிக்க விட்டவர் யாரு, திருநாவுக்கரசு. அந்த திருநாவுக்கரசே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ கடந்த காலத்துல எல்லாருமே அப்படிதான், பலரும் வந்து ஜெயலலிதா வசைப்பாடியவங்களை அத்தனை பேரையுமே நேருக்கு நேர் வசைப்பாடினவங்களை கட்சியில வந்து இணைச்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு கட்டம் வந்து பரிதி இளமருதியை வந்து கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் பல உதாரணங்கள் என்னால் கொடுக்க முடியும், நேரமின்மை காரணமாக நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் விஷயத்துல வந்து அவர் ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறாரு, அவர் என்ன அதிக கேட்டுற போறாரு? அதிகபட்சம் பாத்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கேட்கலாம், அல்லது வந்து ஒரு ஆட்சி அமைச்சா சொல்றேன், அல்லது வந்து அவருடைய மகனுக்கு வந்து ஒரு எம்பி பதவி கேட்கலாம், அவ்வளவுதானே தவிர அதை தாண்டி ஒண்ணுமே இல்லை. அப்படிங்கும்போது ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறாருன்னு தெரியல. கட்சி உண்மையிலேயே ஆட்சி அமைக்கணும்ன்ற எண்ணம் இருந்ததுன்னா இவங்களை எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா கட்சியில இணைக்கிறது மூலமா இவர் ஒரு பிரைமரி போர்ஸா காட்டிக்க முடியும்.
இப்ப நீங்க வெளியில வைக்கும் போது என்ன ஆகுது கேட்டீங்கன்னா, மற்ற கட்சிகளுக்கு தான் வந்து துண்டாடுறதுக்கோ அல்லது வந்து ஒரு பிளே பண்றதுக்கு வந்து வசதியாயிடுது. இப்ப இந்த காய்கள் எல்லாமே, நான் சொல்லக்கூடிய காய்கள் எல்லாமே வெளியில இருக்கு. டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலா கூட இருக்கட்டும், எல்லாமே சொல்றேன்.
சசிகலா.
இவங்கெல்லாம் வந்து வெளியில இருக்கிறதுனால நாளைக்கு பிஜேபி கூட வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து இவங்க மூலமா ஒரு அணி அமைக்கலாம்.
ம்
இப்போ வந்து இவர்கிட்ட டார்கெட் பண்றதுக்கு, இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் டார்கெட் பண்றதுக்கு ஓபிஎஸ் கூட மறுபடியும் ஒரு கருவியா பயன்படுத்தலாம். அதுக்கான வாய்ப்பு எதுக்கு தரணும்? கட்சியில இணைச்சிக்கிட்டாலே எப்படியும் லீடு இவர் தான். இப்ப ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜானில இருந்து வந்த அத்தனை பேரையும் இணைச்சிக்கிட்டாங்க. அப்ப லீடு யார் இருந்தது? ஜெயலலிதா தான் இருந்தாங்க. ஸோ அதெல்லாம்
அதே மாதிரி சவுத்து பூரா இவங்க ஒரு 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 இனம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்போது எல்லாரும் அந்த சேர்த்தா ஏடிஎம்கேக்கு தானே சார் நல்லது.
சார் எப்படி சார் ஒரு விஷயம் சார், ஓபிஎஸ் அவர்களை வந்து ஒரே ஒரு விஷயத்துல நீங்க குறைச்சி வைப்படாது. இப்ப வந்து பலாப்பழம் சின்னத்துல நின்னாரு. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் கேட்டா ஓபிஎஸ் பேர் உள்ளவங்கள திட்டமிட்டு இவங்க நிக்க வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்து ஓ பன்னீர்செல்வம்ன்ற ஒரு பத்து பேரை வந்து அங்க நாமினேஷன் ஃபைல் பண்ண சொன்னதெல்லாம் கதைலாம் உங்களுக்கு தெரியும்.
ஆமா
அதுல பல விதமான சின்னங்களும் கொடுக்கப்பட்டாங்க. ரெட்டலை சின்னம் கிடையாது, பலாப்பழம் சின்னம் தான் கொடுத்தாங்க. ஆனா தேடி பிடிச்சி ஓட்டு போட்டாங்களா இல்லையா?
போட்டான்.
அதுதான் அங்க இருக்கு. அப்போ ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு சட்டமன்ற தேர்தல்.
கரெக்டா சொன்னீங்க. இருக்கு.
இப்போ விஜய்க்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, விஜய் சட்டமன்ற தேர்தலில் ஜெயிப்பாரா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பெரிய நீங்க என்னதான் நடிகரா இருந்தாலும் அது சொல்ல முடியாது. ஆனால் இங்க வந்து ஓபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து பத்து பேர் ஓபிஎஸ் பேர்ல இருந்தால் கூட அங்க வந்து பார்த்தா தேடி பிடிச்சி வந்து அவர் வாக்களிச்சாங்க.
ஆ
அந்த செல்வாக்கு அவர் இருக்கதான் செய்யுது.
இருக்கு சரி.
என்னை கேட்டா வந்து முக்குலத்தோர் வாக்குகள் சிதறாம இருக்கணும்னா சார், தென் மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்களை நான் சொல்றேன், எழுபத்தைந்து வேட்பாளர்கள், அதாவது கேட்டா எழு எழுபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வந்து வந்து அங்க தேர்வு செய்ய முடியும்னு இருக்கு.
ஆ ஆ
எழுபத்தஞ்சு வந்து சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்ய முடியும். அப்போ எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜெயிக்கணும்னு சொன்னா அங்க முக்குலத்தோர் வாக்குகள் வந்து கட்டாயம் தேவை. அவங்க தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறாங்க. எழுபத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியிலேயே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல முக்குலத்தோர் இருக்கிறாங்க. அப்ப அந்த முக்குலத்தோர் வாக்குகளை வந்து நீங்க வந்து குறைஞ்சபட்சம் நீங்க எழுபத்தஞ்சு போது அதுல ஒரு நாற்பது தொகுதியாவது வந்து நீங்க கைப்பற்றணும்னு சொன்னா அப்ப அங்க வந்து வலுவான நபர்கள் தேவை.
தேவை.
எப்படி இருந்தாலும் இங்க வந்து சாதிய பார்வை உண்டு. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து மேற்கு மண்டலத்திலையும் வடக்கு மண்டலத்திலையும் அவருடைய செல்வாக்கு வந்து இருக்கலாம். ஆனா தென் மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா செல்வாக்கு போது கேட்டா நீங்க சொல்லலாம், இவரை காட்டலாம், உதயகுமாரை காட்டலாம், இப்படி பலரும் காட்டலாம். ஆனால் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் விசுவாசி என்று கருதப்பட்ட சொல்லப்பட்டவர் டிடிவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா செல்வாக்கு அந்த பகுதியில் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து அரவணைச்சு போனார்னா உண்டு. இப்ப டிடிவி வந்து தனி கட்சி வச்சுட்டாரு, அமமுக தனி கட்சியா வச்சுட்டாரு.
சூப்பர்.
நீங்க நினைச்சா இணைச்சிக்க முடியும். அவர் வந்து பிடிவாதம் பிடிக்கிறவர் கிடையாது.
ரெடியா இருக்காரு.
ஆனா வந்து இவருக்கு அந்த எண்ணம் இல்லை.
ரெடியா இருக்காரு.
அப்போ இபிஎஸ் இணைக்கிற எண்ணம், ஓபிஎஸ் இணைக்கிற எண்ணம் இல்லை, சசிகலாவை நீங்க இணைக்க முடியாதுன்னு வச்சுங்க. அப்படி இருக்கு எங்க சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது இது வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிமுக பின்னடைவு தான். நீங்க ஒருங்கிணைந்த அதிமுக.
செங்கோ செங்கோட்டையனோடையும் இவர் என்ன சரியா?
ஆமா, இப்போ எல்லாம் சார் not only Sengottaiyan, செங்கோட்டையன் ஒரு முக்கிய மூத்த தலைவர்.
ஆ இப்ப தங்கமணி வேலுமணியும் அதே நிலைமையில தான் இருக்காங்களாமே.
இப்ப தம்பிதுரை எடுத்துங்க, அதுதான் சார் தம்பிதுரை எடுத்துங்க. அதிமுக தலைவர்கள் அங்க இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேர்கிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இணக்கமான உறவு இல்லை. ஜெயக்குமாரும் மேலுக்கு தான் இருக்கிறார். ஜெயக்குமாருக்கு வந்து அங்க வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரொம்ப அப்செட் ஆயிருக்கிறாரு. வந்து பிஜேபி கூட்டணி வச்சதால அவர் ஜெயிப்பாரா இல்லையான்ட்டு. ஏதோ சேகர்பாபு புண்ணியத்துல ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறேன் அநேகமா. ஏன்னா சேகர்பாபு இதே மாதிரி பேசியிருந்தாருன்னு வச்சுங்களேன், இப்போ எப்படி நடந்துக்கிறாரு துப்புரவு பணியாளர்கிட்ட இந்த மாதிரி அந்த ஊடகங்கள்ல நிறைய பேசுறாருன்னு வச்சுங்களேன்.
ஆமா. ஆமா அதான் ஆ
இப்ப இருக்கிற வந்து சேகர்பாபு வந்து நிறைய மீடியாக்கள்ல பேட்டி கொடுத்தாருன்னா ஜெயக்குமார் ஈஸியா ஜெயிச்சிருவார்.
ஈஸியாக ஜெயிச்சிருவாரு. ஆ
அங்க செல்வாக்கே வந்து வந்துடும். இன்னும் சொல்றா அந்த வடசென்னை முழுவதும் கூட பாத்தீங்கன்னா வந்து கொளத்தூர் தொகுதியை தவிர்த்து மற்ற தொகுதியில வெற்றி அடைஞ்சிடலாம்.
வெற்றி அடைஞ்சிடலாம்.
ஏன்னா அப்படி இருக்கு அந்த அணுகுமுறை. ஏன்னா சேகர் பாபுக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்கு வடசென்னை, அதை வந்து அவர் வந்து பிளஸ் ஆக்கிப்பாருன்னு நினைக்கிற ஜெயக்குமார் ஒண்ணு.
இருக்கு, பயன்படுத்திக்கலாம். ம் ம்
இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சைட்ல வந்து மற்ற தலைவர்கள் ஜெயக்குமார் தவிர்த்து மற்ற தலைவர்கள் அதிருப்தியில தான் இருக்கிறாங்க.
ம்
அது என்னன்னா ஒரு என்ன சொன்ன ஒரு மென்மையான ஒரு அதிருப்தியா இருக்கு, ரொம்ப வன்மையா இல்லாம ஒரு மென்மையான வந்து ஒரு அதிருப்தியா இருக்கு.
ம் மென்மை
அது நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சில தகவல்கள் வருது. அதிருப்தியில இருக்க தகவல் தலைவர்கள்லாம் வந்து டிஎம்கேக்கு போறாங்க.
ஒன்று சார். ஆ அது உண்மையா சார்?
இப்போ அடுத்தது அதுதான் உண்மைதான். இப்போ கோகுல இந்திராவும் வந்து பாத்தீங்கன்னா பல அதிருப்தியில இருக்கிறாங்க.
ஆ
அவங்க அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து போயிடலாமா டிஎம்கே போயிடலாமான்ற அந்த யோசனையில இருக்கிறாங்க.
ஆமாம். ஓ
கோகுல இந்திராவும் உங்களுக்கு தெரியும், அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நீண்ட காலம் வந்து அதிமுகவிலே பயணிக்கிறவங்க.
ஆமாம். எவ்வளோ என்ன
அப்போ அவங்களும் வந்து ஒரு சலசலப்பு இருக்கு, அவங்களும் அணிமாறலாம் அப்படின்ற மாதிரி, அணி அணிமாறலாம்னா சாரி திமுக பக்கம் போயிடலான்ற மாதிரி இருக்கிறாங்க. பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று உங்களுக்கு தெரியும், இன்னொருத்தர் சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க, ரொம்ப வலிமையான தலைவர் அதிமுகல வந்து சி வி சண்முகம்.
ஆமாம் ஆமாம். வலிமையான தலைவர். ஆ
அவர் வந்து இந்த வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த உங்களோட ஸ்டாலின் திட்டத்துல வந்து வழக்கை போட்டு ஒரு பத்து லட்ச ரூபா வந்து அபராதம் கொடுத்தனால ரொம்ப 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 அப்செட்ல இருக்கிறாரு சி வி சண்முகம், ஒரு ஸ்ட்ராங் லீடர்.
ஆமாம். அபராதம். ஆமாம்.
ஸோ இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமா இருக்கிற அதிருப்திகளை நான் சொல்றேன் மெல்ல மெல்ல.
ஓகே.
அப்போ அங்க இருந்த வந்து ஒரு ஒருங்கிணைந்த தலைமை வந்து இபிஎஸ் தலைமையில இருக்கட்டும், ஆனா எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய தலைமையா வந்து இபிஎஸ் தன்னை அடையாளம் காட்டிக்கவே இல்லை.
ம்
இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம், தேர்தலில் ஜெய் வெற்றியே இல்லைனாலும் கூட பரவாயில்ல, நாம அதிமுகவுக்கு வந்து ஒரு பொதுச் செயலரா இருக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருக்குது. அது வந்து ஈடாகாது. ஆட்சியை கைப்பற்றணுன்ற அந்த வேட்கை இருக்கணும். ஆட்சியை உண்மையிலே இப்ப கைப்பற்ற முடியுமா? அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐடி விங் எப்படி செயல்படுது, அங்க இருக்கிற ஐடி விங் செயல்பட்டாலே அவருக்கு தகவல் தெரியும்.
ம்
வெறும் இவர் வந்து பேசக்கூடிய வசனங்கள் கூட, வசனங்கள் தான் நான் சொல்றேன். ஏன் வசனங்கள்னா ஒரு உள்ள ஒரு உணர்வுபூர்வமா இல்லை.
ம்
இப்ப ஜெயலலிதா அவர்கள் ஸ்பீச்லாம் ஸ்பீச்லாம் பாத்தீங்கன்னா மேடையில பேசுறது கேட்டா அந்த வாக்குகளை கவர்ற மாதிரி இருக்கும்.
ஆ
பட் இவர் பேசுறது எல்லாமே வந்து ஒரு சவடாலா தான் இருக்க தவிர ஒரு சொல்ல வெறும் வாய்ச்சவடால்வாங்களா அப்படிதான் இருக்கு.
வாக்குகளை கவரக்கூடிய அளவுக்கு இல்லை. அப்ப அங்க வாக்குகளை கவரணும்னு சொன்னா அங்க வந்து ஒரு புழுக்கம் இருக்கு. அதிமுக ஒரு தலைவர்கள் மத்தியில ஒரு புழுக்கம் இருக்கு.
அது தெரியுது.
அந்த புழுக்கம் வந்து பாத்தீங்கன்னா குறையுன்னு கேட்டா அந்த தலைமை வந்து பாத்தீங்கன்னா பெருந்தன்மையா நடந்து அத்தனை பேரையும் அரவணைக்கக்கூடிய தலைமையா இருக்கணும்.
அரவணை
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க இல்ல, எல்லாருமே வெவ்வேறு திசையில இருக்கிறாங்க, ஒரு புழுக்கத்தோடு தான் இருக்கிறாங்க. இப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து செல்லூர்ராஜ் வந்து விஜய் விமர்சனம் பண்றாரு, எதுக்குன்னே தெரியல. கூட்டணிக்கு போவாங்க, அப்படி இப்படி அவங்க வருவாங்க, இவங்க போவாங்கன்னு அப்படின்னு. இப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜய் வந்து விமர்சனம் பண்றாரு. எல்லாருமே அங்க வந்து தனித்தனியா வந்து ஒரு ஆவர்த்தனம் பண்ற மாதிரி இருக்க தவிர ஒருங்கிணைந்த அந்த வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க ஒருங்கிணைப்புன்றதே இல்ல.
இருக்குது. இல்ல, அது முதல் நீ கீழே அடிமட்டத்துல கரெக்டா இருந்துட்டான்.
இப்ப எடப்பாடி நீங்க வந்து கம்பேர் மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருக்கு. செங்கோட்டையனுக்கு நீங்க சாதாரண நினைக்கிறேன்.
ஆ
செங்கோட்டையன் வந்து சட்டசபையில வந்து திமுகவுக்கும் அதிமுகவும் வந்து கைகலப்பு ஏற்படும் போது பாத்தீங்கன்னா பட்ஜெட் உரைகளை தூக்கி கலைஞர் முகத்துல வீசி எறிஞ்சது யாருன்னு கேட்டீங்கன்னா செங்கோட்டையன்.
ஆமா
அதுக்கப்புறம் தான் ஒரு டிரான்ஸ்போர்ட் அமைச்சர்லாம் வந்து கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா
சொல்றேன் நான், அவ வந்து ஒரு வலிமையான வந்து ஒரு தலைவர், ஒரு மூத்த தலைவர் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா இவர் கொஞ்சம் வந்து இவருடைய வந்து கொஞ்சம் அவங்களோடலாம் கொஞ்சம் வந்து அரவணைச்சு போகணும்.
அனுசரிச்சு அனுசரிச்சு
இப்ப செங்கோட்டையன்லாம் வந்து லீட் வரணும்னா இதே வந்து சசிகலா வந்து பாத்தீங்கன்னா வந்து எடப்பாடி தேர்வு செய்ய செங்கோட்டையன் கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா செங்கோட்டையன் வந்து நிச்சயமா இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, விசுவாசமா இருப்பாங்க.
கொண்டாந்து தெரிஞ்சு கொடுங்க.
ஒண்ணு சசிகலாவும் வந்து டிடிவியும் ஓபிஎஸும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணை ஒருங்கிணைஞ்சாதான் அதிமுக சார்.
ஓகே ஓகே சார், நன்றி சார்.
அப்படி இல்லைன்னா கஷ்டம் சார். நன்றி சார்.